இப்போ சொந்த வீட்டுக்காரங்களுக்கு சொல்கிற வாஸ்துடைய அந்த ஆலோசனைகள் வேறு, வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆலோசனைகள் வேறு. சொந்த வீட்டுக்காரங்களுக்கு மாற்றி வைக்க சொல்லுவோம், அவங்களுடைய அந்த வீட்டோட அமைப்பு மாற்றி வைக்க சொல்லுவோம். வாடகை வீட்டுக்காரன் என்ன பண்ணுவோம்னா பொருளை வந்து மாற்றி வைக்க சொல்லுவோம். நல்ல வீடு வாடகை வீடு அப்படின்னு ஒரு வீடு காட்டுவாங்க. அது எப்படின்னா, எங்கள் வீட்டில் 20 வருஷமாக ஒருத்தர் குடியிருந்தார், எந்த சண்டை சச்சரவு இல்லை, 20 வருஷமாக இங்கே இருந்தாருன்னா எவ்வளோ நல்ல வீடு பாரும்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை அப்படி சொல்லவே மாட்டேன் நான். ஏன்னா ஒரு வீட்டில் குடியிருந்து அவங்க சொந்த வீடு வாங்க முடியாமல், நல்லா சம்பாதிக்க முடியாமல் 20 வருஷம் ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா நல்ல வீடு எப்படி சொல்ல முடியும்? அருமையான நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த Naradar visit channel எப்போவுமே நம்ம நல்ல செய்திகளை கொடுத்துட்ருக்கோங்கிறதுக்கு அடையாளம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு நிறைய பேர் கேள்விகள் கேட்குறாங்க. அது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். என்றைக்கு பொதுவாக சொல்லுவாங்களா, கேள்வி பிறந்து விட்டால் ஞானம் பிறந்து விட்டது என்று பொருள் அப்படிம்பாங்க. அப்படின்னா ஒரு Naradar சேனலில் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும்போது அந்த நிகழ்ச்சி உங்களை தாக்கம் ஏற்படுத்தும் போது ஒரு கேள்வி உள்ளுக்குள்ளே வரும். அந்த கேள்வி வந்து எந்தளவுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தில் வரும். அப்படி பல கேள்விகள் இப்போ கேட்கப்பட்டது உண்டு. அதில் ஒரு சில கேள்விகளை நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். அது பொதுவாக பார்த்திங்கன்னா, அந்த வாஸ்து சம்மந்தமான நிகழ்ச்சி பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம். எப்படின்னா, இப்போ வந்து பணம் இருக்கிறவங்க வீடு கட்டுறாங்க, வசதியாக இருக்கிறாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போ அந்த வசதியானவர்களுக்கு மட்டும்தான் வாஸ்துவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வி அவங்க எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, அப்படி கேட்காம நாங்கள் வந்து சொந்த வீட்டுக்கு நீங்கள் வாடகை வீட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அப்போ சொந்த வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்த்து கட்டுறாங்க, இல்லைன்னா கட்டினதுக்கப்புறம் செலவு பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க, நல்லா இருக்கிறாங்க. நாங்கள் வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க என்ன பண்ணட்டும், அப்போ எங்கள் வாடகை வீட்டுக்கு வாஸ்து பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் தொலைபேசியில் எனக்கு கேட்கும்போது சென்னையிலேருந்து ஒரு நண்பர், ஒரு கணேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் என்ன கேட்டாருன்னா, நான் வாடகை வீட்டில் இருக்கேன், வாஸ்து பார்க்கணுமா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படி நான் சொன்ன ஒரே கேள்வி திருப்பி கேட்டேன் நான், நீங்கள் வாடகை கார் எடுத்துகிட்டு போகிறீங்கள, பிரேக் இருக்கா இல்லையான்னு பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் உடனே சிரிக்கிறார், என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. பொதுவாக நாம் பயணம் செய்யக்கூடிய வாகனம் சொந்த வாகனமாக இருந்தாலும் சரி, இரவல் வாகனமாக இருந்தாலும் சரி, கண்டிஷனில் இருக்கணும். அப்படி என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சபூதங்கள் இந்த உடலில் இருக்கக்கூடிய சக்திகளை ஆட்சி பண்ணுது. அந்த பஞ்சபூதங்கள் வந்து நிறைஞ்சிருக்கிற இடம் அதுதான் வீடு. அது யார் வீடாக இருந்தா என்ன, ஓனர் வீடாக இருந்தா என்ன, நம்ம வீடாக இருந்தா என்ன. அப்போ நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அங்கே தூங்கணும், அங்கே தூங்கி எழுந்திருக்கணும், அங்கே வேலைக்கு போகணும், நல்ல உழைப்பு கிடைக்கணும், நல்ல வருமானம் கிடைக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த வீட்டுக்காரருக்கு ஹவுஸ் ஓனருக்கு வாடகை கொடுக்கணும், அதெல்லாம் நம்ம தேவைகள் பூர்த்தி பண்ணணும். அப்படின்னா அந்த வீடு என்ன மாதிரி இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அதனால் அந்த கேள்வி அப்படி கேட்காதீங்க. நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், என்ன பண்ணணும்னு கேட்கலாம். இப்போ சொந்த வீட்டுக்காரங்க என்ன பண்ணலான்னா, இடித்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி மாற்றிக்குவாங்க. வாடகை வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே விஷயம், நல்ல வீடாக பார்த்து வாடகைக்கு போயிடணும், அவ்வளோதான் விஷயம். அப்போ நல்ல வீடாக பார்க்கணுன்னா திருப்பி வாஸ்துக்காரனை கூட்டிகிட்டு போய் தானே பார்க்கணும்.
ஒரு வேளை போயிட்டோம், போயாச்சு. போனதுக்கப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அங்கே ஒரு போக்கிய மாதிரி கூட இருந்துட்டோம்னு வச்சுக்கலேன். அப்போ வந்து அந்த வீடு வாடகை வீடு தான் நமக்கு. இப்போ அந்த வீட்டில் சரியில்லை அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது தூக்கம் வரல, குழந்தைங்களுக்கு நோய் வருது, பெரியவங்க பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது அவங்களுக்கு என்ன பயம் வருதுன்னா, நம்ம வாஸ்துக்காரரை கூப்பிட முடியுமா, இது வீட்டில் அவங்க வந்து மாற்ற சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். அதாவது என்னென்னா, அடிப்படை அப்படின்னா ஒரு வீடு கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு ஒரு சக்தி வந்துடும். அந்த சக்தியை பயன்படுத்துறது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டியில் பிரேக் குறைவாக இருக்குது. குறைவாக இருந்தால் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் மெல்ல போவோம். ஏன்னா அது அந்த ஒர்க் ஷாப் போக வரைக்கும் நம்ம உள்ள தான் போகணும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து ஒரு காற்று சரியாக இல்லை, இல்லை வெளிச்சம் சரியாக இல்லை அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், வாஸ்துக்காரங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. வாடகை வீட்டில் இருக்கவங்களே நிறையா வீட்டுக்கு நான் போயிருக்கேன். அவங்க வந்து இது மாதிரி நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், நாங்கள் வந்து என்ன பண்ணுறது, இது மாதிரி தப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்களேங்கும்போது நாம் போய் பார்ப்போம். இப்போ சொந்த வீட்டுக்காரங்களுக்கு சொல்கிற வாஸ்துடைய அந்த ஆலோசனைகள் வேறு, வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆலோசனைகள் வேறு. சொந்த வீட்டுக்காரங்களுக்கு மாற்றி வைக்க சொல்லுவோம், அவங்களுடைய அந்த வீட்டோட அமைப்பு மாற்றி வைக்க சொல்லுவோம். வாடகை வீட்டுக்காரன் என்ன பண்ணுவோம்னா பொருளை வந்து மாற்றி வைக்க சொல்லுவோம். பொருளை வந்து மாற்றி வைக்கும்போது என்னென்னா, இந்த இடத்துல ஒரு தப்பான வாசல் இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு ஸ்க்ரீன் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். உடனே அது ஒரு வந்து பெரிய ரெமெடி அது. இப்போ ஜன்னல் வெளிச்சம் அதிகமாக வருதுன்னு வச்சுங்களேன், உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த ஜன்னலை வந்து வீட்டுக்காரராக இருந்தால் என்ன பண்ணுவோம், எடுக்க சொல்லுவோம். வாடகை வீட்டுக்காரர் என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்க்ரீன் போடுங்க அப்படிம்போம். அப்புறம் அவங்க சாமி ரூம் வந்து ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சாமி ரூம் இடத்த மாற்றுவோம். அப்போ அந்த வீட்டை நம்ம பயன்படுத்துகிற விதத்தில் அது வாஸ்து சாஸ்திரத்துக்கு சம்மந்தமான மாறிக்கும். ஜென்ரலாக அப்படி தானே. இப்போ நமக்கு ஒரு வீட்டு கல்யாணம் பண்ணி போகிறோம், ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம். அந்த கல்யாணம் பண்ணி வந்தோடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுறோம், அந்த பொண்ணுக்கு என்ன தெரியுங்கிறத விட நம்ம வீட்டுக்கு எப்படி வேணுங்கிற மாதிரி அந்த பொண்ணை நம்ம மாற்றுறோம் இல்லையா? இயல்பாக அப்படி தான் நடக்குது. அதே மாதிரி நம்ம வாடகை வீட்டுக்கு போனால் கூட என்ன பண்ணணும்னா, நமக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம பொருள்களை எங்கெங்கே வைக்கலாம், என்னென்ன மாதிரி அந்த பொருளை இருட்டு பண்ணிக்கலாம், வெளிச்சம் பண்ணிக்கலாம். ஜென்ரலாகவே தூக்கம் வராத வீடுகளில் ஒன்றும் பண்ண முடியாது, அளவு தப்பாக இருந்தால். ஆனால் அந்த அளவு தப்பான வீட்டுகளுக்கே என்ன பண்ணுவோம், ஒரு கபோர்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, நீங்கள் போகும்போது அந்த கபோர்டு எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த வீடு அப்படியே தான் இருக்கும். அந்த கபோர்டு ஒரு 15 16 அடி வீடுன்னு வச்சுங்களேன், அதில் வந்து 14 தான் இருக்குது, நமக்கு 11.5 போதும். அப்போ அந்த 2 அடிக்கு ஒரு கபோர்டு போடுன்னு சொல்லுவோம். அது வாஸ்துக்காரங்க வந்து அது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடு அளவு காற்று மட்டும் அளவுக்குள்ளே வந்துடும். அப்போ தூக்கம் சரியாக போயிடும், எண்ணங்கள் நல்லாயிருக்கும், உயர்வான சிந்தனைகள் இருக்கும். அப்போ அந்த கபோர்டுக்கு ஒரு 5000 செலவாகுன்னு வச்சுங்களேன், தப்பு இல்லையே. நம்ம உடம்பு சரியில்லாமல் போய் ஆஸ்பத்திரிக்கு போய் ஒருத்தர் கொடுத்து அந்த மருத்துவ செலவுப்படி திரும்பி உடல் கட்டுறதுக்கு அந்த மருத்துவ செலவு வந்து வீட்டுக்கு செய்யலாம். அதுக்காக நான் வந்து மருத்துவத்துக்கு போகக்கூடாதுங்கிற அந்த எண்ணத்தில் நான் சொல்ல, முடிஞ்ச வரைக்கும் நம்ம உடலை பாதுகாக்கக்கூடிய அதுதான் வீடு தான். அந்த பஞ்சபூதங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வீடு. ஒரு வீட்டில் வந்து வாடகை வீடாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு வாஸ்துக்காரரை கூப்பிட்டு பார்த்துக்கணும்.
அது வந்து செலவு தான், நான் அப்படி இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ நம்ம வீடு பார்க்குறக்கே என்ன பண்ணுறோம், ஒரு புரோக்கருக்கு காசு கொடுக்குறோம். அது மாதிரி இல்லாமல் நீங்களே போய் பார்த்து ஒரு வீடு கண்டுபிடிச்சி குடி போனதுக்கப்புறம் எங்களை மாதிரி ஒருத்தர் கூப்பிட்டு, உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் கூப்பிட்டு இந்த மாதிரி பாருங்கன்னு சொன்னோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படி இந்த மெக்கானிக் வந்து கண்டிஷன் நல்லா இருக்குது, கார் எடுத்து நீங்கள் போகலான்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த வீடு நல்லா இருக்குது, நீங்கள் வந்து அது வீட்டில் இருக்கலாம், இந்த ரூமில் படுக்காதீங்க, அந்த ரூமில் படுங்க, இந்த ரூம் குழந்தைகளுக்காக, இந்த பெரியவங்களுக்காகும் அப்படிங்கிற மாதிரி எதாவது எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஆலோசனை இருந்தால்தான் நீங்கள் வந்து வாடகை வீட்டில் சக்ஸஸ் பண்ண முடியும். சில வீடு நல்லாவே இருக்கும், நல்லாவே வாஸ்து பார்த்து கட்டியிருப்பாங்க, அது யார் குடியிருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி தான், கண்டிஷனான வண்டி யார் ஓட்டினாலும் நல்லாயிருக்கும். யார் ஓட்டினாலும் மீன்ஸ் நல்ல டிரைவர் சொல்கிறேன். யார் ஓட்டினாலும் அதுக்காக நீங்கள் குடியிருக்கிறங்கிறதுக்காக நீங்கள் தாறுமாறாக தண்ணி போட்டுக்கிட்டு நான் சண்டை போடுவோம், அந்த வீடு சரியில்லைன்னு சொல்ல முடியாது. இயற்கையாக சொல்கிறேன். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும்போது வாடகை வீட்டுக்கு வாஸ்து கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது என்னென்னா, உங்களுக்கு நல்ல ஒரு தரமான வாஸ்துக்காரர் அப்படிங்கிறத எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு, எவ்வளோ நாளாக இருக்கீங்க, இந்த என்ன நடந்திருக்கணும்னு சொல்லணும். புரியுதுங்களா? என்ன நடந்திருக்கணும், இந்த வீட்டில் வந்து நீங்கள் தூங்கியிருக்க மாட்டீங்க, இந்த இதில் வந்து உங்களுக்கு நோய் வந்திருக்கும், இந்த கிச்சன் சரியில்லை, உங்களுக்கு வயிறு கர்ப்பப்பை சம்மந்தமான நோய் வந்திருக்கும், இந்த வீட்டில் வெளிச்சம் சரியில்லை, டி வைட்டமின் பாடி குறைஞ்சிருக்கும், உடல் வந்து தெற்கு அதிகமாக திறந்துருக்குது, அதனால் உடம்பு ஊதி இருக்கும், இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க சொல்லணும். சொல்லும்போது பண்ண எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் டியூன் பண்ணி கரெக்ட் பண்ணி, எப்படி பழைய ரேடியோவாக இருந்தால் கூட கரெக்டாக டியூன் பண்ணி வச்சா நல்லா பாட்டு வருதோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். எந்த வீட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணாமல், செவுரு உடைக்காமல், கதவை மாற்றாமல், பொருள்கள் மட்டுமே வச்சு பண்ணலாம். ஒரு சின்ன சின்ன செலவுகள் தேவையான இடத்துல அடைக்கிறது, அந்த மாதிரி செலவுகள் தான் இருக்கும். அது ஒரு வாஸ்து மருத்துவம் தான். அந்த மருத்துவத்தை என்றைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அன்றைக்கி வந்து உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். நல்ல வீடு வாடகை வீடு அப்படின்னு ஒரு வீடு காட்டுவாங்க. அது எப்படின்னா, எங்கள் வீட்டில் 20 வருஷமாக ஒருத்தர் குடியிருந்தார், எந்த சண்டை சச்சரவு இல்லை, 20 வருஷமாக இங்கே இருந்தாருன்னா எவ்வளோ நல்ல வீடு பாரும்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை அப்படி சொல்லவே மாட்டேன் நான். ஏன்னா ஒரு வீட்டில் குடியிருந்து அவங்க சொந்த வீடு வாங்க முடியாமல், நல்லா சம்பாதிக்க முடியாமல் 20 வருஷம் ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா நல்ல வீடு எப்படி சொல்ல முடியும்? வாடகை வீடுங்கிறது தற்காலிகம். அப்படின்னா போனால் ஒரு 4 வருஷம் 3 வருஷம் இருந்தோம்னா டக்குன்னு அந்த வீட்டில் கொஞ்சம் வருமானம் வந்து நல்லா சம்பாரித்து மிகப்பெரிய அளவில் ஒரு இடம் ஒன்று வாங்கி ஒரு வீடு கட்டி போனோம்னா அந்த வீட்டுக்காரர்களுக்கு ஒரு பெருமை இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இவங்க வந்து வீடு வாங்கினாங்க, இந்த வீட்டுக்கு அப்புறம் தான் இவங்க குழந்தை கல்யாணம் ஆச்சு, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் குழந்தை பிறந்தது, இந்த வீட்டிலேருந்து ஒரு 2-3 வருஷம் இருந்தாங்க அப்புறம் போயிட்டாங்கன்னு சொன்னோன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. 20 வருஷமாக இங்கேயே இருந்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து அது அந்த இடம் அவங்களுக்கு பிடிச்சி வச்சுக்கும். அது ஒரு தப்பான வீடாக இருந்தால் கூட அது அவங்கள விடாமல் பிடிச்சி வச்சுக்கும். 20 வருஷத்துக்கு அப்புறம் நல்ல நேரம் வந்ததுன்னா அந்த நல்ல நேரம் வந்து அவங்கள காப்பாற்றும். அதுக்கப்புறம் அப்படி போவாங்க. சில வீட்டுக்கு போகணுன்னா ஒரு மாதம் 2 மாதம் தான் இருப்பாங்க, 3ஆம் மாதம் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் சொந்த வீடு அப்படி முடியுமா? முடியாது. இப்போ சொந்த வீட்டுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி திருப்பி குடி போகணும். வாடகை வீட்டுக்கு இருக்கிற பொருளை வச்சு ஒழுங்குபடுத்திட்டு குடி போகணும். அதனால் வாடகை வீடு வந்து நல்லது தான், சொந்த வீடும் நல்லது தான். நம்மளுடைய வாழ்க்கை அமைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வாஸ்துக்காரன் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை. நமக்கு நல்ல டாக்டர் அமைஞ்சிட்டா நாமே வந்து நோயில் அவசரப்பட போகிறோம். நல்ல டாக்டர்னா பர்மனெண்ட் டாக்டர் இருக்கக்கூடாது யாருக்குமே, ஒன்று தெரிஞ்சுக்க. இந்த பர்மனெண்ட்டாக டாக்டர் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நோயாளிகளுடைய வேலை.
நமக்கு மருத்துவமே இருக்கக்கூடாது. இப்போ தலைவலியாக கொஞ்ச நேரம் காலை அமுத்தி விடலாம், கையை அமுத்தி விட்டுக்கலாம், இந்த மாதிரி. அப்படி இந்த ரூமில் படுத்தா தூக்கம் நல்லா வரும், இந்த காலையில் ஜன்னல் திறந்து விட்டால் வெளிச்சம் நல்லா வரும் அப்படிங்கிறது யார் உங்களுக்கு வழிகாட்டுறாங்களோ அவங்க நல்ல வாஸ்துக்காரர். அவங்கள வச்சு நீங்கள் ஒரு வாடகை வீட்டை அருமையாக அமைச்சிக்கலாம். வாடகை வீட்டிலேருந்து குறைந்தபட்சம் 2 வருடம் 3 வருடம் இருந்து நீங்கள் சொந்தமாக சம்பாரித்து போயிட்டீங்கன்னா அது நல்ல வீடு. நான் சொன்ன மாதிரி நல்ல கார், அந்த காரில் நீங்கள் நல்லா பயணம் பண்ணலாம். தொடர்ந்து வாடகை கார்லேயே போயிட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் வந்து சரியான அணுகுமுறை கிடையாது. சொல்லுவாங்களே, வாடகை சோபா 20 ரூபா, விலைக்கு வாங்கினா 30 ரூபாங்கிற மாதிரி நீங்கள் வாடகை கொடுத்து வாடகை கொடுத்து வாங்குறதுக்கு நீங்கள் வாடகை வீட்டில் இருந்து நல்ல சிக்கனமாக இருந்து வாழ முடியும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல வீடு கட்டி போக முடியும். அதனால் எனக்கு தெரிஞ்சு வாடகை வீடு வந்து தப்பு கிடையாது. வாடகை வீட்டில் வாஸ்து பார்க்கணும். அது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. நல்ல வீடாக இருந்தாலுமே ஒரு முறை அவங்க கூப்பிட்டு ஒரு கன்சல்ட், இந்த வண்டி நல்லா இருக்கான்னு பார்க்குற மாதிரி இந்த வீடு நல்லா இருக்கான்னு வாஸ்துக்காரர் கூப்பிட்டு பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி அவங்க சொல்லணும், இந்த வீட்டில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்கலை, இங்கே படுத்தா தூக்கம் வராது, அங்கே படுத்தா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி ஒரு வாஸ்துக்காரரை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். உங்கள் நேரம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நல்ல வாஸ்துக்காரர் கிடைப்பாங்க. அப்படி யாருமே கிடைக்கல, எந்த பிரச்சனையுமே உங்களால் பண்ண முடியலன்னா ஒரே ஒரு ஃபோன், இதில் உள்ளே போனீங்கன்னா ஒரு ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனில் போனீங்கன்னா அருமையாக ஒரு நம்பர் இருக்கும். என்னோடய நம்பர் தான், என்ன ஒரு நான் அருமையாக நம்பர்னு என்ன சொல்லணும், மற்றவங்களாம் சொல்லக்கூடாது. என் நம்பர் நல்ல நம்பர். அந்த நம்பரில் ஒரு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இலவசமாக மெசேஜ் கிடச்சிரும். உங்கள் வீட்டுக்கு நான் பக்கம் அருகாமையில் இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் தொலை தூரத்தில் இருந்தாலும் வர முடியும்னா நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். நான் சொல்கிறது இது கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கணும். முதல் ஆப்ஷன் என்ன, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும். அதுலேயே சில விஷயங்கள் நான் உங்களுக்கு இப்போ பரிமாறிடுவேன். அதுவும் முடியலன்னா பக்கத்தில் ஒருத்தர் யாரோ கூப்பிட்டு சொல்லணும். அவங்க சொல்கிறது சரியில்லைன்னு தெரிஞ்சுன்னா உடனே என்னை கூப்பிடணும். சரி இப்படி சொல்கிறாங்களே இது கரெக்டுங்களான்னு கேட்கணும். கேட்க தப்பு இல்லை, வாயிருக்கு வழி தேடுவானே. எப்பவும் ஒரு ஊருக்கு போக வழி கேட்டு போகிறது ஈஸி தானே. அதனால் வாடகை வீடு பார்க்கும்போதே முடிஞ்ச வரைக்கும் கிழக்கு வடக்கு வீடு வந்து வாடகை வீடு நல்லது. சூரியனுடைய ஒளி வரும்போது அந்த வீட்டில் நோய்கள் குறையும். தெற்கு மேற்கில் கிடச்சதுன்னா போங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு சில பராமரிப்புகள் செய்யணும். இது மாதிரி சொல்ல மரப்புகள்லாம் கொஞ்சம் பண்ணி ரெடி பண்ணணும். ஒரு பழைய பாத்திரத்தையும் நான் புது பாத்திரமாக மாற்றலாம். அந்த பாத்திரத்துலேயே நீங்கள் சம்பாரித்து நிறைய வீடுகள் வாங்கி நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறது பர்மனெண்ட்டாக எடுத்துக்காதீங்க. அது வாடகை வீடுங்கிறது தற்காலிகம். அதனால் அந்த தற்காலிகமான வீட்டுக்கு வாஸ்து கண்டிப்பாக பார்க்கணும். அந்த வாஸ்து பார்க்குறது மூலம் நீங்கள் வாழ்க்கையில் நிறைய வளம் பெறலாம். சீக்கிரமாக சொந்த வீடு கட்டி போகலாம். அதுவும் ஒரு வாடகை வீட்டுக்கு அம்சம் இருக்குது. அந்த ஹவுஸ் ஓனர் வந்து உங்களுக்கு நல்லவங்களாக அமையணும். அது வந்து இறைவனோட கருணை. அது வந்து அதை பற்றி நிறையா நம்ம பேசுவோம். நியூமராலஜிலாம் பேசுகிறோம்ல, அப்போ அதை பற்றி பேசுவோம். ஆனால் வாடகை வீட்டு கண்டிப்பாக நீங்கள் வாஸ்து பார்க்கணும். பார்க்குறதுனால நிறைய நன்மைகள் விளையும். நன்றி, வணக்கம்.